அன்பானவர்களே, இப்பொழுது நம்ம கூடியிருக்கிற இந்த சூழ்நிலை எல்லா நியூஸ்லேயும், எல்லா ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் எல்லாத்துலேயும் நம்ம படிக்கிற ஒரு நியூஸ் இந்த பொள்ளாச்சி சம்பவம். மிகுந்த ஒரு வேதனையோடு, உடைந்த உள்ளத்தோடு நம்ம இங்கே கூடியிருக்கிறோம். இந்த வீடியோவும் இதை எடுக்கிறதுக்கான நோக்கம், இது உலகமெங்கும் நிறைய பேர் ஃபேஸ்புக்லேயும் பார்த்து, யூடியூப்லேயும் பார்த்து, வாட்ஸ்அப்லேயும் பார்த்து இந்த காரியத்துக்காக ஜெபிக்க வேண்டும். இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை நியூஸில் பார்க்கும் பொழுது ஒரு பொண்ணு ஒரு ரூமில் அடைச்சி போட்டு ஒரு நாலஞ்சு பேரை சுற்றி இருந்து பெல்ட்டால் அடித்து அந்த பொண்ணு கதறுது. அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா, அண்ணா என்னை விட்டுருங்கண்ணான்னு சொல்லி அந்த பொண்ணு கதறுது. அது கதறும் பொழுது அவன் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் மீண்டும் மீண்டும் அடித்து துன்பப்படுத்தி இப்படி நிறைய காட்சிகள் போடுறாங்க. ஒரு பக்கம் வந்து அரசியலுக்காக இது வீடியோஸை போடுறாங்க, அரசியலுக்காக இது ரொம்ப ஹைலைட் பண்ணுறாங்கன்னு ஒரு சிலர் சொன்னாலும், இது அரசியலோ அரசியல் இல்லையோ அதை பற்றி நமக்கு முக்கியம் இல்லை. ஆனால் இந்த நடந்த சம்பவம் உண்மை. இது இன்றைக்கி மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் நியூஸ் பேப்பரை திறந்து பார்த்தா, டிவி நியூஸை பார்த்தா எத்தனையோ பெண்கள் கொல்லப்படுகிறார்கள். எத்தனையோ கள்ள காதல் என்ற பேரில் மனைவி கணவரை கொல்றாங்க, கணவர் மனைவியை கொல்றாங்க. இதே இந்த நாளில் இன்றைக்கி இந்த பொள்ளாச்சி நியூஸ் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கிறதுனால இன்னொரு நியூஸ், கேரளாவில் ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு ஒரு வாலிப பையன் அவளை துரத்தி கொண்டே வந்ததுனால அந்த பொண்ணு தீ குளித்து சூசைட் பண்ணிக்கிட்டான். இப்படி பெண்கள், குழந்தைகள், மனைவிகள், கணவர்கள் எத்தனையோ எத்தனையோ பேரை இழந்துட்டுருக்குறோம். இன்றைக்கி ஒரு பாரத்தோடு நம்ம கூடி வந்திருக்கிறோம். இந்த டிவியில், இந்த யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க கூட வேறு எந்த ஒரு நோக்கம் இல்லை, நம்ம சேர்ந்து ஜெபிப்போம். ஆண்டவர் தான் இதை மாற்ற முடியும். ஏன்னா உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலேருந்து வாசிக்கும் பொழுது இதெல்லாம் சாபம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இன்னொரு இடத்துல வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் அவரை நோக்கி நம்மளோட பொல்லாத வழிகளெல்லாம் விட்டு நம்ம அவரை நோக்கி திரும்பி ஜெபித்த ஆண்டவரே மன்னிங்க ஆண்டவரே மன்னிங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம கேட்கும் பொழுது கர்த்தர் இதெல்லாம் தேசத்தில் மாற்றுவார். அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை சோக சம்பவங்கள். இந்த காரியம் மாற வேண்டும் என்று சொன்னால் முதலாவது நாம் ஜெபிக்க வேண்டும். ரெண்டாவதாக நான் எல்லோரையும் இதை பா பார்த்து கொண்டு இருக்கிற எல்லாரும் நான் கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஃபோன் கொடுக்காதீங்க. ஃபோன் அவங்களுக்கு அவசியமே கிடையாது. அவங்களுக்கு ஃபோன் அந்த வயசில் தேவையே கிடையாது. அவங்க ஒருவேளை ஓல்டு ஃபேஷன்டு, பழைய காலத்து மாதிரி இவங்க பேசுகிறாங்கன்னு நீங்கள் சொன்னாலும் சில காரியங்கள் பழைய கல்ச்சர் படி, பழைய நாகரிகப்படி பண்ணுறது நமக்கு சேஃப்டினா அதை பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. முன்னாடி எல்லோரும் எதில் தண்ணி குடிப்பாங்க? செம்பில் தண்ணி குடிப்பாங்க, ஸ்டீலில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தண்ணி குடிப்பாங்க. அப்புறம் ஒரு காலங்கட்டம் வந்தது, எல்லாம் பிளாஸ்டிக், எல்லாம் நியூ டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க டாக்டருங்க, பிளாஸ்டிக்கு குடித்தா நல்லதில்லை, நோய் வரும், இந்த நோய் வரும், அந்த நோய் வரும். இப்போ திருப்பி எல்லோரும் காப்பரில் குடிக்கிறாங்க, இல்லை வேறு ஏதாவது இதில் குடிக்கிறாங்க, செம்பில் குடிக்கிறாங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் குடிக்கிறாங்க. திருப்பி பழையபடியே பழைய இதுக்கு வர்றது உடம்புக்கு நல்லதுன்னா அந்த ஒரு காரியத்துக்கு நம்ம திருப்பி போகிறது தப்பு இல்லையே. அதே போல் காலேஜ் படிக்கிற பிள்ளைகளுக்கு, திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி உள்ள பிள்ளைகளுக்கு ஃபோன் எதுக்கு? தேவையில்லை. அப்படியே அவசியம் இல்லை, ஒரு எமர்ஜென்சிக்கு தேவை அப்படின்னு சொன்னால் அந்த ஃபோனுடைய பாஸ்வேர்டு, அந்த ஃபோனுடைய அந்த ஃபேஸ்புக் பாஸ்வேர்டு என்ன பார்க்குறாங்க எல்லாவற்றையும் பெற்றோர்கள் நிச்சயம் தயவு செய்து அதை வந்து நீங்கள் மானிட்டர் பண்ணுங்கள். இது யூத் நீங்கள் இதை கேட்டுட்டு இருந்தாலும் நீங்களும் அந்த அக்கௌண்டபிலிட்டியை கொடுங்க. அது உங்களுக்கு சேஃப்டி, அது உங்களுக்கு ஒரு சேஃப்டி. இன்றைக்கி இந்த பொள்ளாச்சியினுடைய இந்த பயங்கர சம்பவத்துக்கு மெயின் காரணம் என்ன தெரியுமா? ஃபேஸ்புக் தான். ஃபேஸ்புக்கில் தான் இவங்க இப்படி தொடர்பாகி அதுக்கப்புறம் சில வீடியோஸ் போட்டு மிரட்டி அவங்க தனியான இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் இப்படி ஏமாற்றி அடித்து இவ்வளோ கஷ்டத்துக்கு, இவ்வளோ ஒரு அழிவுக்கு, இவ்வளோ ஒரு அவமானத்துக்கு பெரிய காரணம் ஃபேஸ்புக், சோஷியல் மீடியா. ஆகவே அதுக்கு ஒரு வயசு இருக்குது, அதுக்கு ஒரு பாதுகாப்பு நமக்கு தேவை. இன்றைக்கி எந்த ஒரு ஒரு யங்ஸ்டர்ஸ் கிட்ட போய் உங்கள் ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொன்னால் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதில் நிறைய சீக்ரெட்ஸ் வச்சுருக்காங்க. இதுதான் நிறைய பேருக்கு ரொம்ப ஆதாயமாக மாறிவிடுகிறது. ஆகவே பெற்றோர்கள் இதை கேட்பீங்கன்னு சொன்னால் தேவையில்லை அவங்களுக்கு. அந்த இந்த வயசில் ஃபோன் தேவையில்லை. எதை யாராவது காண்டாக்ட் பண்ணால் உங்கள் ஃபோனில் காண்டாக்ட் பண்ணட்டும். தயவு செய்து ஜாக்கிரதையாக கவனமாக உங்களோட பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். செல்லோன்ற பேரில் நம்ம பிள்ளைகளுக்கு பெஸ்ட்டானது கொடுக்கணுன்ற பேரில் நம்ம தயவு செய்து பிள்ளைகளை கெடுத்துட வேண்டாம். என் பொண்ணுக்கு வயசு எட்டு வயசு. அவள் ஸ்கூலில் படிக்கும்போது அவ சொல்கிறான், ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் இருக்குதான், தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. அந்த பிள்ளைக்கு எப்படி தெரியும்? அந்த பிள்ளைக்கு எப்படி தன்னை பாதுகாத்துக்கணும்னு என்ன தெரியும்? இன்னும் ஒரு ரெண்டு கிளாஸ் போனால் வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ்லேயே அப்படி போய் கனெக்டடாக இருந்தால் இப்படிப்பட்ட பிள்ளைகளை தேடுகிற ஓநாய்கள், சிங்கங்கள், மிருகங்கள் என்ன பண்ணுவாங்க? They will misuse. இந்த பிள்ளைகளோட வாழ்க்கை அழிச்சிருவாங்க. ஸோ உங்களோட பிள்ளைகளை, நம்மளோட பிள்ளைகளை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். ஸோ முதலாவது நம்ம ஜெபிக்கணும், நம்மளுடைய பட்டணத்திற்காக, நம்மளோட மாநிலத்திற்காக, நம்மளோட தேசத்திற்காக. ரெண்டாவதாக நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ ஒரு ஒரு பஸ்ஸில் கூட ஆண்கள் தனி பெண்கள் தனின்னு உட்கார வைக்கிறோம். ஒரு சர்ச்சுக்கு போனால் ஆண்கள் தனி பெண்கள் தனின்னு உட்கார வைக்கிறோம். ஒரு யூத் மீட்டிங்னா ஆண்கள் தனி பெண்கள் தனின்னு சொல்லி நம்ம உட்கார வைக்கிறோம். ஆனால் இந்த ஃபேஸ்புக், யூடியூப் இல்லை வாட்ஸ்அப், இதில் ஆண்கள் தனி பெண்கள் தனி என்ன இருக்குது? என்ன உத்தரவாதம் இருக்குது?
ஒரே குரூப்பில் எல்லா கேர்ள்ஸ் நம்பரு, எல்லா பாய்ஸ் நம்பர் யார் வேணால் எடுத்துக்கலாம். ஃபேஸ்புக்கில் யாரோட ப்ரொஃபைல் வேணால் யார் வேணால் போய் அவங்க வந்து எது வேணால் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் மட்டும், ஒரு சில பெண்கள் மட்டும், ஒரு சில ஆண்கள் மட்டும் அதை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. மற்றவங்க எல்லாருமே அதை எல்லாரும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஓப்பனாக வச்சுருக்காங்க. அதனால் இப்படிப்பட்ட எவ்வளவோ சம்பவங்கள் ஒவ்வொரு நம்ம நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதுக்கு ஒரு முற்று புள்ளி வைக்க முடியாக நம்ம தயவு செய்து ஜெபிப்போம். ஒருவேளை சிலர் சொல்லலாம், அமெரிக்காவில் இப்படி இல்லையே, அமெரிக்காவில் ஒன்றும்லாம் இப்படிலாம் நடக்கிறது இல்லையே, நீங்கள் ஏன் சோஷியல் மீடியாவை தப்பு சொல்கிறீங்க, நீங்கள் கண்ட்ரியை மாற்றுங்க, ரூல்ஸை மாற்றுங்க, நம்ம வாக்குவாதம் பண்ணலாம். அதெல்லாம் என்றைக்கு மாறுறது? அது என்றைக்கு நம்ம பாதுகாப்பாக இருக்குது? அது அமெரிக்கானா அமெரிக்கா அப்படி தான், யூரோப்னா யூரோப் அப்படி தான். அவங்களோட மைண்ட் செட் வேறு, அவங்களோட கல்ச்சர் வேறு. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் அவங்க ரெஸ்பெக்ட் பண்ண தெரியும். அது அவங்களுடைய லிட்ரஸி வேறு, அவங்களோட படிப்பு வேறு, அவங்களோட பழக்க வழக்கங்கள் வேறு. அதை நம்ம வந்து பேசிகிட்டு இருக்க முடியாது. நம்மளோட சூழ்நிலைக்கு எப்படி இருக்கணுமோ, நம்மளுடைய தேசம் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மை பாதுகாத்து கொள்ள நம்ம என்ன பண்ணணுமோ நம்ம அதை தான் செய்ய வேண்டும். ஆகவே அன்பான ஒரு வேண்டுகோளாக நம்ம தயவுசெய்து தமிழ்நாட்டுக்காக, இந்தியாவுக்காக, எங்கே பார்த்தாலும் ரேப், எங்கே பார்த்தாலும் கற்பழிப்பு, எங்கே பார்த்தாலும் கள்ளக்காதல் மூலமாக கொலை, எத்தனை கொலை, இதுக்கு மேலே நம்ம சும்மா இருக்க முடியாது, இதுக்கு மேலே சும்மா இருக்க முடியாது. தயவுசெய்து இதை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள், ஜெபம் பண்ண சொல்லுங்கள், ப்ரே பண்ண சொல்லுங்கள், உபவாசிக்க சொல்லுங்கள், முழங்கால் படியிட்டு பரலோக தேவனை பார்த்து இந்த சாபத்தை இந்த தேசத்தை விட்டு எடுத்து போட நம்ம ஜெபிப்போம். நம்மளோட பிள்ளைகளை காத்து கொள்ளுவோம். கர்த்தர் தாமே காப்பாற்றுவாரா. இப்பொழுது நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம ஜெபிக்கலாம். எல்லாரும் சேர்ங்க, இந்த கூடி இருக்கிற எல்லாரும் நீங்கள் சேர்ந்து ஜெபிங்க. இந்த நாளில் தீவிரமாக ஜெபித்து ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்லி கூப்பிடுவோம். ஆண்டவரே அப்பா அப்பான்னு சொல்லி கூப்பிடுவோம், அப்பான்னு சொல்லி கூப்பிடுவோம். அப்பா தேசத்தின் மேலே இறங்கி வாங்கப்பா, தேசத்தின் மேலே இறங்கி வாங்கப்பா, தமிழ்நாட்டில் இறங்கி வாங்கப்பா, தகப்பனே இறங்கி வாங்கப்பா. ஆண்டவரே, இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை நாங்கள் கொஞ்சம் கிளிப்பு பார்க்கும் பொழுது எங்களோட உள்ளம் உடைகிறதே, எங்களோட உள்ளம் உடைகிறதே. எத்தனை பிள்ளைகள் இப்படி மாட்டி தவிக்கிறார்களப்பா, எத்தனை பெண் பிள்ளைகள் இப்படி மாட்டி தவிக்கிறார்கள் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, எத்தனை பேர் சீர்கெட்டு போகிறாங்க ஆண்டவரே, எத்தனை பேர் அழிந்து போகிறாங்க ஆண்டவரே. அப்பா மனம் இறங்குங்கன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, மனம் இறங்குங்கன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, மனம் இறங்குங்கன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த சாபத்தை என் தேவன் என் தேசத்தை விட்டு எடுத்து போடும்படியாக ஆண்டவரே, இதோ நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஒன்று கூடி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் இந்த சாபம் விலகட்டும் ஆண்டவரே. சபைகள் எல்லோரும் சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பிக்கட்டும், ஊழியக்காரர்கள் சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பிக்கட்டும், ஜெப மையங்கள் எழும்பி ஜெபிக்க ஆரம்பிக்கட்டும். இந்த பாரத்தை ஆண்டவரே எல்லா ஆண்டவரே தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளாக கர்த்தர் போடுவீராக.
ஆண்டவரே, நகரத்தை கர்த்தர் மட்டும்தான் காக்க முடியும் ஆண்டவரே. அப்ப நகரத்தை கர்த்தர் மட்டும்தான் காக்க முடியும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்க காக்கலைன்னா யாரு காக்க முடியும் ஆண்டவரே? நீங்க பாதுகாப்பு கொடுக்கலைன்னா யாரு பாதுகாப்பு கொடுக்க முடியும் ஆண்டவரே? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருக்குள்ளாக ஒரு ஜெப பாரம் என் தேவன் ஆண்டவரே ஊற்றும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கண்ணீரோடு கூட உம்முடைய சமூகத்தில் பிடித்து கொண்டு ஆண்டவரே, இந்த சூழ்நிலைகள் மாறணும், இந்த சூழ்நிலைகள் மாறணும். எத்தனை தற்கொலைகள், எத்தனை கற்பழிப்புகள், எத்தனை கொலைகள் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கிறதே, ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கிறதே. தேவன் நிறுத்துங்கப்பா. தேவன் ஆண்டவரே அப்பா நிறுத்தி போடுங்க ஆண்டவரே. உம்முடைய கரம் நீட்டப்படுவதாக ஆண்டவரே. அப்பா ஜனங்களை மன்னித்து ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஒரு மாற்றம் உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால இப்படிப்பட்ட மிருகத்தின் ஆவிகள் அழிந்து போகட்டும் ஆண்டவரே. மிருக செயல்கள் அழிந்து போகட்டும் ஆண்டவரே, அழிந்து போகட்டும் ஆண்டவரே. கடுமையான சட்டங்கள் போடப்படுவதாக ஆண்டவரே. பா பெற்றோர்களுக்கு தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்க திராணியை கொடுங்க ஆண்டவரே, ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு எந்தெந்த பொருட்கள் வாங்கி கொடுக்கணும், அதை எப்படி பத்திரப்படுத்தி கொள்ளணும், அவங்களை எப்படி மானிட்டர் பண்ணணும், எப்படி பாதுகாத்து கொள்ளணும்னு சொல்லி ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே, ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே, ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. சிறு பிள்ளைகள் காணாம போறாங்க, சிறு பிள்ளைகள் கற்பழிக்கப்படுகிறாங்க ஆண்டவரே. வாலிப பிள்ளைகள் ஏமாந்து போறாங்க ஆண்டவரே, ஏமாந்து போறாங்க ஆண்டவரே, ஏமாந்து போறாங்க ஆண்டவரே, ஏமாந்து போறாங்க ஆண்டவரே. என் தேவன்தாமே ஆண்டவரே எல்லோரையும் செபிக்க வைத்து ஆண்டவரே வருகிற நாட்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நாங்கள் கேட்கவே கூடாது ஆண்டவரே, கேட்கவே கூடாது ஆண்டவரே. ஒரு உன்னத பாதுகாப்பு தேசத்தின் மேலே போடப்படுவதா உடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசு Christ வின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, நான் மறுபடியும் சொல்லுகிறேன், சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறதோ ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறதோ தப்பு இல்லை. ஆனால் அது சிறு பிள்ளைகளுக்கு அவங்க கையில் இருக்கும்போது அவங்களுக்கு அதை கையாள தெரியாது, அதை எப்படி பத்திரப்படுத்தி கொள்ளணும்னு தெரியாது, எப்படி தங்களை பாதுகாத்து கொள்ளணும்னு தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒன்று கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தால் தயவு செய்து மானிட்டர் பண்ணுங்கள். பிள்ளைகளும் நீங்கள் சொல்லுங்கள், அப்பா என் ஃபோனை நீங்கள் செக் பண்ணுங்கள், எப்பொழுதும் என் ஃபோனை நீங்கள் செக் பண்ணுங்க, நான் ஒரு நாளும் சண்டை போட மாட்டேன், ஏன் பார்க்குறீங்கன்னு கேட்க மாட்டேன், அதுதான் எனக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி நீங்களும் கோஆப்ரேட் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட ஓநாய்கள், இப்படிப்பட்ட நாய்கள் உள்ளே நுழையாதபடி, நம்மளோட தோட்டத்தை கெடுக்காதபடி கர்த்தர் தாமே பாதுகாத்து கொள்ளுவாராக. எழும்பி ஜெபியுங்கள், தேவன் காத்து ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.